கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை.
யோசுவா ஒன்று ஐந்து. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். Joshua one verse five. As I was with Moses, so I will be with you. அன்பான சகோதர சகோதரிகளே, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அருமையாய் வழிநடத்தி வந்தார். மோசேயின் காலங்கள் முடிந்தது. அதன் பிறகு கர்த்தர் யோசுவாவை தெரிந்தெடுத்தார். இரவும் பகலும் ஆசரிப்பு கூடாரத்தில் அமர்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபித்து கொண்டிருந்த யோசுவா தலைவனாக தெரிந்தெடுக்கப்பட்டார். கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இன்று நமக்கு ஆண்டவர் தருகிறார். ஆம், நம்மோடு கர்த்தர் எப்பொழுதும் காணப்படுகிறார். நம்மை வழிநடத்துகிறவராக, ஆலோசனை கொடுக்கிறவராக, இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லாவற்றிலும் அரவணைக்கிறவராக கர்த்தர் காணப்படுகிறார். கர்த்தரை நாம் முழுவதுமாய் நம்பலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை நம்பினது போல யோசுவாவை நம்பினார்கள். கர்த்தர் அருமையாய் யோசுவா மூலம் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி முப்பத்தோரு ராஜாக்களை ஜெயிக்க வைத்து இறுதியாக எல்லா தேசங்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து கோத்திரங்களை அமர பண்ணினார் யோசுவா. இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் அற்புதமாய் வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மோடு அவர் இருக்கிறார். நமக்கு ஜெயம் தருவார், நம்மை வழிநடத்துவார். நாம் எதிர்பார்க்கிற எல்லா நன்மையான காரியங்களையும் நம்முடைய வாழ்வில் இந்த வருடம் நடத்தி தருவார். விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். எங்களோடு இருக்கிறவரே பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, யெகோவா ஈரேவாக நீர் எங்களுக்கு இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். யெகோவா நிசியாய் நீர் எங்களுக்கு காணப்படுகிறீர், ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோமாய் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யெகோவா ஷம்மாவாய் நீர் எங்களுக்கு காணப்படுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். மெசியாவே, இம்மானுவேலே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, வல்லமையுள்ள தேவனே, நித்திய பிதாவே, உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தும். கிருபைகள் நன்மைகளால் எங்களை நிரப்பும். நன்மையான காரியங்கள் எங்கள் வாழ்வில் நடைபெற எங்களை தாழ்மையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உறவினர் மத்தியிலே, திருச்சபையிலே, நாங்கள் வாழும் தெருவிலே சாட்சியாய் எங்களை மீண்டும் மீண்டுமாய் நிறுத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் வாழ நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.